அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9 மாவட்டங்களுக்கு கனமழை இன்று வாய்ப்பிருப்பதாக சொல்ல வராங்க. இது குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக கொடுக்க போகிறாங்க, குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை இருக்க போகுதாம் இந்த செய்தியை பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து சிறப்பு. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு கிழக்கு திசை வளிமண்டல காணப்படுகிறது. இதன் காரணமாக வடக்கு கடலோர மாவட்டங்களில் நேற்று மழை பார்த்தீங்கன்னா பெய்ததாகவே சொல்கிறாங்க. நேற்று காலை பார்த்தீங்கன்னா 8:30 மணியுடன் நிறைவு பெற்ற 24 மணி நேரத்தில் சென்னையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாக சொல்கிறாங்க. இன்று செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் ஆகிய 9 மாவட்டங்களில் குறிப்பாக புதுச்சேரியிலும் கனமழை வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க மக்களே. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த செய்தி குரூப்பில் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, குறிப்பாக திருவண்ணாமலை, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய இந்த மாவட்டத்தில் கனமழை இன்று இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்கிறாங்க மக்களே. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.